அனுரகுமார திசாநாயக்க பங்கேற்ற மற்றொரு மக்கள் சந்திப்பு இன்று மாலை காலையில் நடைபெற்றது.
අපිට අවශ්‍යයි සාමකාමී මැතිවරණයක්.
அமைதியான தேர்தலொன்றே எமக்கு தேவைப்படுகிறது. தேர்தலின் பின்னர் அமைதியான வெற்றியே தேவைப்படுகிறது.
ඡන්දෙ දිනලා ඉවර වෙලා අනිත් පක්ෂ වලට හිරිහැර කරලා තියෙනවා.
தேர்தலில் வெற்றியீட்டியதன் பின்னர் ஏனைய கட்சிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
ජාතික ජන බලවේගය අපි මැතිවරණ ව්‍යාපාරය සාමකාමී, මැතිවරණයෙන් පස්සෙත් සාමකාමී හැම පාක්ෂිකයම අපේ පුරවැසියන් ලෙස සලකලා අපි ආරක්ෂා කරගන්න ඕන.
இதனை வரலாற்றில் பல தடவைகள் பார்த்திருக்கின்றோம். தேசிய மக்கள் சக்தியான நாம் தேர்தலின் போதும் தேர்தலுக்கு பின்னரும் அமைதியாகவே செயற்படுவோம். அனைத்து ஆதரவாளர்களையும் எமது பிரஜைகள் என கருதி நாம் செயற்படுவோம்.
ඒ නිසා නියතුඩකින් සිද්ධ වෙන හානියක් කිසි පාක්ෂිකයෙකුට වෙන්න ඉඩ දෙන්න එපා ජයග්‍රහණ.
எனவே எந்தவொரு ஆதரவாளர்களுக்கும் இடையூறு ஏற்படுத்த நாம் இடமளிக்கப் போவதில்லை.
ඇයි? ඒගොල්ලෝ ලංකාවේ පුරවැසියන්.
எனினும் தீர்த்து கொள்ள வேண்டிய கொடுக்கல் வாங்கல் ஒன்று இருக்கின்றது.
හැබැයි විසඳ ගන්න ඕන ගනුදෙනුවක් තියෙනවා.
அதனை தீர்த்து கொள்ள வேண்டும்.
ඒක විසඳ ගන්න ඕන.
அது என்ன?
මොකද්ද? පාස්කු ප්‍රහාරය සිද්ධ වුණා.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்டது.
දැන් අවුරුදු 5කට කිට්ටු වෙලා තියෙනවා.
5 வருடங்களாகியுள்ளது.
කෝ අපරාධකරුවන්?
குற்றவாளிகள் தண்டிக்கப்படவில்லை.
කෝ ඝාතකයින්? අන්න ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුව නිසි පරීක්ෂණ කරලා ඒ අපරාධකරුවන්, ඒ ඝාතකයින් නීති හමුවට ගේනවා.
கொலையாளிகள் எங்கே இருக்கின்றனர்? தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் கொலையாளிகளை கண்டறிந்து சட்டத்திற்கு முன் நிறுத்துவோம்.
ඇයි ඒව නීති හමුවට ගේන්නේ?
பழிவாங்கலுக்காக சட்டத்திற்கு முன் அவர்களை கொண்டு வரவில்லை.
පරිගැනීමකට නෙමෙයි. ඒ රටේ සංස්කෘතියක් ඇති වුණොත් දේශපාලන උවමනාව වෙනුවෙන් පල්ලි පුපුරවලා ඉන්න පුළුවන් කියලා ඒ ඝාතකයන්ට උඩ කෙරුවා.
தேவாலயங்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தும் பட்சத்தில் குறுகிய அரசியல் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்ற கலாசாரம் நாட்டில் உருவாகும் பட்சத்தில் என்ன நடக்கும்?
ලසන්තව ඝාතනය කරා. බෝතල ජයන්තට පහර දුන්නා.
லசந்த கொலை செய்யப்பட்டார்.
කීත් නායර්ට පහර දුන්නා.
போத்தல ஜெயந்த தாக்கப்பட்டார். கீத் நோயார் மற்றும் உபாலி தென்னகோன் ஆகியோர் தாக்கப்பட்டனர்.
උපාලි තෙන්නකෝන්ට පහර දුන්නා. එක්නැලිගොඩ වෙච්ච දෙයක් නෑ. එතකොට මොකද වෙන්නේ?
எக்னலிகொடவிற்கு என்ன நடந்தது என இன்னும் தெரியவில்லை.
ජනාධිපතිවරයා.
பழிவாங்கும் நோக்கத்திற்காக நாம் கடந்த கால அநியாயங்கள் தொடர்பில் தேடவில்லை.
අපි මේ පහුගිය අපරාධ හොයන්නේ පරිගැනීමේ චේතනාවෙන් නෙවෙයි. මේ සමාජය ශිෂ්ට කරන්න නම්.
சமூகத்தை சிறந்த முறையில் கட்டமைக்க வேண்டுமாயின் கட்டாயமாக அவற்றை செய்ய வேண்டும்.
ඒ වගේම වංචා දූෂණත් එහෙමයි. අන්න
ஊழல் மோசடிகளும் அவ்வாறே உள்ளன. தேசிய மக்கள் சக்தி விசாரணைகளை நடத்தும்.
පරීක්ෂණ තියෙනවා. නීති හමුවට පමුණුවනවා.
சட்டத்திற்கு முன் கொண்டு செல்வோம்.
නිසි දඬුවම් ලබා දෙනවා.
உரிய தண்டனையை பெற்றுக் கொடுப்போம். திருடப்பட்ட சொத்துக்களை மீள பெற்றுக்கொள்வோம்.
හොරකම් කරපු ධනය පවර ගන්නවා.
இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை பம்பலப்பிட்டி ஸ்ரீ மாணிக்க விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபட்டார்.
මෙවර ජාතික ජනබලවේගය විතරයි ප්‍රතිපත්තිගරු කණ්ඩායමක් එක්ක එහෙට මෙහෙට පනින ගෙම්බන් ඇවිලගන්න කණ්ඩායමක් විතරයි මැතිවරණ ව්‍යාපාරයේ යෙදෙමින් තිබෙන්නේ.
இம்முறை தேர்தல் நடவடிக்கைகளில் அங்கும் இங்கும் தாவுகின்ற தவளை போன்று செயற்படாத ஒரே கட்சி தேசிய மக்கள் சக்தி மாத்திரமே. அதுவே எமக்குள்ள மதிப்பு.
ඒක තමයි අපේ තියෙන වටිනාකම.
ஆகையினால் ரணில் விக்ரமசிங்கவுடன் சிறிய சிறிய குழுக்கள் இணைந்தாலும் மக்கள் இணைய மாட்டார்கள்.
ඉතින් රනිල් වික්‍රමසිංහට හෝ වෙන කිසිවෙකුට ඔය කුඩා කුඩා කණ්ඩායම් එකතු වුණා කියලා මහ ජනයා එකතු වෙන්නේ නැහැ.
அந்த தலைவர்கள் மேடையில் ஏறி நண்பர்களே நாங்கள் நண்பர்கள் என்று கட்டுப்பிடித்துக் கொண்டாலும் பொதுமக்கள் தேசிய மக்கள் சக்தியுடன் உள்ளனர்.
ඔය රටවගත්තු නායකයෝ වේදිකාවට නැගලා යාළුවෝ අපි යාළුවෝ කියලා බදාගත්තට අද පොදු ජනතාව ඉන්නේ ජාතික ජන
ஆகவே எமக்கு சவால் இல்லை.
බලවේගයක් අපිට අභියෝගයක් නොවේ.
இன்று காலை வெள்ளவத்தை காலி வீதியில் அமைந்துள்ள அமரபுர மகா சங்க சபையின் அலுவலகத்திற்கு சென்ற அனுரகுமார திசாநாயக்க மகாநாயக்க தேரர்களை சந்தித்தார்.
பொதுவாக எடுத்துக்கொண்டால் அரசியல்வாதிகள் தொடர்பில் மக்களுக்கு வெறுப்பு ஏற்பட்டுள்ளது. நீங்களும் அரசியல்வாதி என்னும் இந்த பாதையில் மாற்றம் வேண்டும் என்ற நிலைப்பாடு உள்ளது. நீங்கள் மதத்தினை சீரழிப்பதாக உங்கள் மீது எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. கலாச்சாரத்தை சீரழிப்பதாக குற்றம் சாட்டுகின்றனர். இந்த காரணங்களினால் பொது உணர்வுள்ள மக்களுக்கு அழுத்தம் விடுக்கப்படுகின்றது. அது தொடர்பில் நாட்டு மக்களுக்கு தெளிவூட்டுமாறு நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
நாம் வந்தால் மதத்திற்கு இவ்வாறு நடக்கும் என்று கூறுகின்றார்கள். பெரஹராவில் இவ்வாறு நடைபெறும் என்று பேசுகின்றார்கள். எமது பொக்கிஷங்கள் தொல்பொருள்களை அளித்தவர்களை மேடையில் வைத்துக் கொண்டு நாம் கலாசாரத்தை சீரழிப்பதாக கூறுகின்றார்கள். தேரரே, கலாசார நிதியத்தின் கோடிக்கணக்கில் மோசடி செய்தவர்கள் இதனை கூறுகின்றார்கள். நாம் ஆட்சிக்கு வந்தால் கலாசாரத்தை சீரழிப்போம் என்று தெரிவிக்கின்றனர். நாம் குற்றம் செய்ததாக, ஜனநாயகத்தை மாற்றியதாக கூற முடியாது. அவ்வாறு பொய் கூறினால் அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படும்.
இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையை இன்று பிற்பகல் சந்தித்து கலந்துரையாடினார்.
නාම යෝජනා භාර දීමෙන් පස්සේ කාඩිනල් තීරණය කළා ඉල්ලීමක් කළොත් අපේක්ෂකයන්ව මුණ ගැසෙන්න.
வேட்புமனுக்களை கையளித்த பின்னர் வேட்பாளர்கள் வேண்டுகோள் விடுத்ததால் அவர்களை சந்திப்பதற்கு கர்தினால் ஆண்டகை தீர்மானித்திருந்தார்.
අද විශේෂයෙන් කාඩිනල් හිමිපාණන් ජාතික ජන බලවේගයේ අපේක්ෂක අනුර කුමාර දිසානායක හමු වුණා.
அந்த வகையில் கர்தினால் ஆண்டகையை தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க சந்தித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நியாயம், நீதி நிலைநாட்டுவதற்கான நிலையான செயற்பாடு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பு என எமது தரப்பிலிருந்து கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது.
එතනදී විශේෂයෙන්ම අපේ පැත්තෙන් කාඩිනල් හිමිපාණන් විශේෂයෙන් ඉල්ලීමක් කරා පාස්කු ප්‍රහාරයේ සාධාරණත්ව යුක්තිය කිරීමේ ස්ථිරසාර ක්‍රියාමාර්ගයක්
நாட்டில் நீதி சட்டவாட்சியை பாதுகாக்க வேண்டும் என்பதுடன் சட்டவாட்சி பாதுகாக்கப்பட வேண்டிய அவசியம் தொடர்பில் கர்தினால் ஆண்டகை நினைவூட்டியிருந்தார்.
ඒ වගේම මේ රටේ යුක්තිය පිළිබඳව කාඩිනල් හිමිපාණන් මතක් කර දුන්නා.